காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் நியூ விஸ்வகர்மா பெட்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலவங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வருவாங்க வீடியோக்கில் அப்போலாம் நியூ விஸ்வகர்மா பெட்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு கதிரடிக்கும் மந்திரம் தாங்க பெட்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் பெட்டிங்க தெளிவான கண்டிஷனில் உள்ள பெட்டி தான் இந்த பெட்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க மூணு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க பெட்டி இருக்கிற இடம் விழுப்புரம் மாவட்டத்தில் செஞ்சியில் தாங்க இருக்கு ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க நியூ விஸ்வகர்மா பெட்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்ற உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவாட்டர் கலப்பிகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெயிலர் கதிரடி குந்தர மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிகளே